இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்மிங் டேஸாக ட்ரேசிங் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இது ஒன் டைப் ஆஃப் மெத்தட். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் வச்சு எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுங்கிறது. உங்களுக்கு வேணுங்கிற பிக்சரை ஃபைல் மேனேஜரில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கிளாத்துக்கு அடியில் வைங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ட்ரேசிங் மெத்தடில் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரூமோட லைட்டு வந்து டிம்மாகவும் மொபைலோட லைட்டு வந்து பிரைட்னஸாகவும் இருக்கணும். ஏன் அப்படின்னா ரூமுள்ள லைட்டு ரொம்ப வெளிச்சமாக இருந்தால் மொபைலோட லைட்டோட இருக்கிற பிக்சர் வந்து உங்களுக்கு எடுத்து டார்க்காக காட்டாது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்த பிக்சர் செலக்ட் பண்ணுறோமோ கரெக்டாக ஜூம் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களோட செட்டிங்ஸில் போய் பிரைட்னஸ் லைட்டோட ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நிமிஷத்துக்கு டென் மினிட்ஸ்னால் டென் மினிட்ஸ் அந்த மாதிரி கரெக்டாக செட் பண்ணி வச்சுருங்க. அப்படி செட் பண்ணி வைக்கல அப்படின்னா நீங்கள் ட்ரா பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து ஆஃப் ஆகும், அது வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். இப்போ பாருங்கள், ஆஃப் ஆனால் எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். பாதியிலே ட்ரா பண்ணும்போது ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா சில மொபைல் ஆன் ஆகும், இல்லைன்னா என்ன ஆகும்னா லாக் ஆயிரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஃபோன் எடுத்து லாக்கெல்லாம் போட்டு திரும்ப வைக்கும் போது அதே பிளேஸில் வந்து ஃபோனை வைப்பீங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ கரெக்டாக எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அவுட்லைனில் மட்டும் ட்ரா பண்ணுங்கள். வெளியே எடுத்துட்டு கூட ரிமைனிங் இதை பண்ணிக்கலாம். ஓகேவா? பர்ஃபெக்டாக ட்ரா பண்ணி கொண்டு வாங்க. என்னோடய வாய்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம், எனக்கு த்ரோட்டில் ஒரு குட்டி ப்ராப்ளம், அதனால தான் என்னோடய வாய்ஸ் இப்படி இருக்குது. நல்லா பர்ஃபெக்டாக ஜூம் பண்ணி நமக்கு வேணுங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கரெக்டாக ட்ரா பண்ணிக்கோங்க. ரெண்டு கையிலையுமே நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கையில் வந்து ஃபோனு, இன்னொரு கையில் வந்து பென்சில் வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் வந்து ப்ளவுஸையும் நம்ம வந்து இது பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்லித்தரேன். ஆக்சுவலாக நீங்கள் கிளாஸ்க்கு ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்போ வந்து நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா பிரிண்ட் அவுட் போட்டு தான் நாங்கள் பிக்சரை வந்து ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பிக்சருக்கெல்லாம் போய் பிரிண்ட் அவுட்லாம் போட வேண்டாம். இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி இது மூலமாக வந்து நீங்கள் டிசைன்ஸ் போட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இது வந்து மொபைலுக்கு அடங்கின மாதிரி இருக்குது, ஸோ அதனால் இந்த பிக்சர் போட்டோம், இதே பெரிய பிக்சராக இருந்தால் நாங்கள் எப்படி போடுறோங்கிற மாதிரி டவுட் இருக்கும். அப்படி இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பிக்சரை வந்து ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி அதே இடத்துல லொக்கேட் பண்ணி ட்ரா பண்ணணும். அது எப்படிங்கிறத ஒரு வீடியோவாக நான் போட்டு உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்களும் அப்படி எப்படி பண்ணுறதுன்னு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், நம்ம மேக்ஸிமம் வந்து முடிச்சிட்டோம். இப்போது நான் உங்களுக்கு மொபைலை எடுத்து காட்டுறேன். எந்த இடத்துலலாம் விட்டீங்க எல்லாமே வந்து கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போது கரெக்டாக ட்ரா பண்ணி முடிச்சாச்சு. ஓகேவா? இப்போ இந்த உள்ள எதையாவது எம்டியாக விட்டுருந்தோன்னா அதை மட்டும் லைட்டாக ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ட்ரேசிங் மெத்தட் ஆல்ரெடி மேக்ஸிமம் கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் அப்கமிங் டேஸ்லேருந்து ட்ரேசிங் பற்றியே போடுறதுனால இதையும் போட்டுடலாம் அப்படின்னு போட்டேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.